குயிலே குயிலே குயிலக்கா,
குயிலே குயிலே குயிலக்கா,
கூட்டுக்குள்ளே யாரக்கா,
கூட்டுக்குள்ளே யாரக்கா?
குயிலே குயிலே குயிலக்கா, கூட்டுக்குள்ளே யாரக்கா? குயிலே குயிலே குயிலக்கா, கூட்டுக்குள்ளே யாரக்கா? சொல்லடி சொல்லடி முன்னே என் சுந்தர செந்தமிழ் பெண்ணே, மெல்லிசை பாடடி கண்ணே என் முத்து முத்து பசும் பொன்னே. குயிலே குயிலே குயிலக்கா, கூட்டுக்குள்ளே யாரக்கா? குயிலே குயிலே.
மகேஸ்வரி அக்கா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த பிறந்த நாளில் வந்து எங்களுக்கு முடியாத மாற்றுத்திறனாளி, தவறு மாற்றுத்திறனாளி குரூப்பில் இருக்கிற எங்களுக்கு வந்து அன்னதானம் வந்து வழங்கியிருக்கீங்க. முட்டையோட சாப்பாடு, ஜாங்கிரி, இந்த இதெல்லாம் இனிப்பு பதார்த்தங்களோட வந்து வழங்கியிருக்கீங்க. இது வந்து எங்களோட சேர்ந்து நீங்கள் கொண்டாடுறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே இருக்கிற அனைவருமே ஒவ்வொரு குறைபாடுகளோட இருக்காங்க. உங்களை மாதிரி ஆட்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து கொடுக்குறது வந்து ஒரு ஊக்குவிப்பாக இருக்குது. சரி, நமக்கு ஒரு சொந்த பந்தங்கள் இருக்குது. இப்போ உங்கள் முகத்தை வந்து நாங்கள் பார்த்ததில்லை. எங்களை மனசில் வச்சு நீங்கள் இதை வழங்கியிருக்கீங்க. அப்போ ஏழையின் சிறப்பில் வந்து இறைவனை காணும்னு அண்ணாதுரை சொன்னார். அந்த மாதிரி வந்து எங்களுக்கு இதை வழங்கி இருக்கிறது வந்து இந்த எளியோர்களுக்கு நாங்களாம் பிறந்த நாளே பாதி பேர் கொண்டாடினது கிடையாது. உங்களை மாதிரி ஆட்கள் கொண்டு வந்து எங்களுக்கு கொடுக்குறத வச்சு தான் பிறந்த நாள் இதெல்லாம் இருக்குது அப்படின்றத எல்லா பேருக்கும் தெரிகிற மாதிரி சூழ்நிலையில எங்களுக்கு வந்து இது வழங்கினதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த பிறந்த நாள்ல இருந்து உங்களோட எங்களுக்கும் ஒரு பாண்டிங் கிடைச்சிருக்கு, ஒரு சொந்தம் கிடைச்சிருக்கு, ஒரு அக்கா ஒரு அம்மா அப்படின்னு ஒவ்வொரு நிலைகள்ல இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு சொந்தமா கிடைச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. இன்னும் எல்லா மக்களுக்கும் நல்லதுகள் செஞ்சு இன்னும் நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணி அவங்க ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையில இருப்போம். நாங்கள் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையில நம்மளால என்ன முடியும், நமக்கு யார் இருக்கான்னு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பிறந்த நாள்ல எங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்துருக்கீங்க. இதே போல எங்கள் மனசு மகிழ்வது போல உங்க வாழ்க்கை மலரட்டும். நன்றி, வணக்கம்.
காற்று வந்து மீட்டிவிடும் ஆற்றில் பல நூறு ஸ்வரம்.
கேட்டு இளம் காதல் மனம் வானம் வரை ஏறி வரும்.
காற்று வந்து மீட்டிவிடும் ஆற்றில் பல நூறு ஸ்வரம்.
கேட்டு இளம் காதல் மனம் வானம் வரை ஏறி வரும்.
ஒன்னா ரெண்டா சங்கீதம் கண்டால் சுகம் உண்டாகும்.
உந்தன் இசை பூவாகும், எந்தன் மனம் வண்டாகும்.
கண்மணி பெண்ணே
வந்திடு முன்னே.
கண்மணி பெண்ணே பாரடியோ, என் நிலை கொஞ்சம் கேளடியோ. இன்று வரை உன்னை விட்டால் என் துணை யாரடியோ. குயிலே குயிலே குயிலக்கா, கூட்டுக்குள்ளே யாரக்கா? குயிலே குயிலே.